நமக்கு வாக்குத்தத்தமாக தந்திருக்கிறார். நான் உன்னோட இருப்பேன் என்ற வாக்குத்தத்தத்தை இன்றைக்கு இந்த மாதத்திற்கு தேவன் நமக்கு தந்திருக்கிறார். யாத்ராகமம் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரத்திலே சாரி யாத்ராகமம் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திலே பனிரெண்டாவது வசனம் வாசிக்கலாம்.
அதற்கு அவர், நான் உன்னோடே இருப்பேன்.
அதற்கு ம் போதும், நான் உன்னோடே இருப்பேன். ஆமென்.
ஆமென்.
இது நம்முடைய முற்பிதாக்களுக்கு தந்த வாக்குத்தத்தம். மோசேயை அழைத்து தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் உன்னோடு இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையிலே தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள். நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். கர்த்தர் மூன்று பேருக்கு சொல்லியிருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை என்று. முதலாவதாக மோசேக்கு சொல்லியிருக்கிறார், எகிப்திலிருந்து ஜனங்களை விடுதலை கொடுத்து அழைத்து வர நான் உன்னோடு கூட இருப்பேன் என்றார். அடுத்து யோசுவாவுக்கு கொடுத்தார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்றார். மோசேக்கு உபாகமம் புஸ்தகத்தில் முப்பத்தொன்னாம் அதிகாரத்தில் ஆறாம் வசனத்திலையும் எட்டாம் வசனத்திலையும் இதை சொல்லியிருக்கிறார், நீ பலம் கொண்டு திடமனதாய் இரு என்று. யோசுவாவுக்கு ஒன்றாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசனத்தில் சொல்லியிருக்கின்றார். நமக்கு கர்த்தர் பதிமூன்றாம் எபிரேயர் புஸ்தகம் பதிமூன்றாம் வசனத்தில் ஐந்தாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறார், நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாக இருந்து இருப்பதை போதும் என்று நினைத்து வாழ்வீர்களானால் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. ஆகவே கர்த்தர் நான் உன்னோடு இருப்பேன் என்பது இந்த பரலோக பொக்கிஷத்தினாருக்கு இந்த மாதத்திற்கு மட்டுமல்ல, சென்ற மாதத்திலும் நமக்கு அதைத்தான் தந்தார். நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனம். அதே போல சென்ற ஆண்டிலும் முதலாவது மாதத்திலே இதே வாக்குத்தத்தத்தை தான் கர்த்தர் நமக்கு தந்தார். இதோ நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி உன்மேல் யாரும் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்திலும் எனக்கு ஜனங்கள் உண்டு என்று கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். போன வருடம் ரெண்டாம் மாதத்திலும் தேவன் இந்த வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். நான் உன்னோடு கூட இருப்பேன், கிழக்கிலுமிருந்து மேற்கிலுமிருந்து கூட்டி சேர்ப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். ஆகவே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறேன் என்றால் கர்த்தர் எப்பொழுதும் நம்மோடு கூடவே இருக்கிறார். ஆனால் நாம் அவரோடு கூட இருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவரோடு கூட நாம் இருந்தால்தான் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறும். ஆமென், ஹல்லேலூயா. ஏனென்றால் நாமெல்லாம் யாபேசை போன்றவர்கள். யாபேஸ் என்ற பெயரை துக்கத்தில் உண்டாயிருக்கிறவன் என்றுதான் பெயர். ஆகவே இன்றைக்கு நாம் இந்த உலகத்தின் நிமித்தமாக, நம்முடைய வாழ்க்கையின் தேவை நிமித்தமாக நாம் பல நேரங்களிலே துக்கமடைகின்றோம். ஆகவே நாம் அந்த துக்கத்திலிருந்து விடுதலை பெற்று தேவன் நம்மோடு கூட இருக்க, நாம் யாபேசு எப்படி தேவனுடைய சமூகத்திலே ஜெபித்தானோ அதே போல நாமும் ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்றால் நாம் அவரோடு கூட இருக்க வேண்டும். தேவனும் இதை சொல்லியிருக்கிறார், நீ என்னில் நிலைத்திருப்பாயானால் நான் உன்னில் நிலைத்திருப்பேன். அல்லேலூயா. யாபேசுடைய ஜெபம் என்ன? என்னை ஆசீர்வதியும், என் எல்லையை பெரிதாக்கும், உமது கரம் என்னோடு இருக்க வேண்டும். அந்த கேட்ட முக்கியமான ஜெபமே இதுதான். தேவனே, நீ என்னோடு கூட இருக்க வேண்டும், உமது கரம் என்னோடு இருக்க வேண்டும், உம்முடைய கரம் என்னோடு இருக்க வேண்டும், நீர் என்னோடு கூட இருக்க வேண்டும் என்றால் என்ன? தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய வழி நடத்துதல் நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, நாம் செய்கின்ற ஒவ்வொரு தொழிலிலும் ஒவ்வொரு முயற்சிகளிலும் ஒவ்வொரு பகுதிகளிலும் தேவன் நம்மோடு கூட இருக்க வேண்டும். கர்த்தர் இதை தன்னுடைய சீஷர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் போது சொல்லியிருக்கிறார், தீமைகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும் என்று, துக்கத்துக்கு விலக்கி காத்துக்கொள்ளும் என்று பரலோக ஜெபத்திலே தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நாம் தேவனுடைய சமூகத்திலே நிலைத்திருந்து துதித்து ஜெபித்து இருக்கும் போதுதான் கர்த்தர் நம்முடைய ஜெபத்திற்கு கேட்டு எப்படி யாபேசின் ஜெபத்திற்கு தேவன் பதில் தந்தாரோ அதே போல அவர் நம்முடைய ஜெபத்திற்கும் பதில் தருகின்ற தேவனாக இருப்பதை ஒன்று நாளாகம புஸ்தகத்தில் நான்காம் அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனத்தை நாம் வாசிப்போமானால், யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய் நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேலரின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். ஆகவே நாம் கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்றால் நாம் அவரோடு கூட இருந்து அவரிடத்திலே யாபேசை போல ஜெபம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா.
Hallelujah.
அடுத்து எகிப்திலிருந்து ஜனங்களை, அடிமைப்பட்டிருந்த ஜனங்களை விடுதலை கொடுத்து மோசே அழைத்து தேவன் சொன்ன வார்த்தை இந்த வார்த்தை என்று பார்த்தோம். இன்றைக்கு நாம் இந்த உலகத்தினுடைய பாவத்திலிருந்து அடிமை தனத்திலே இருக்கிறோம். அதிலிருந்து விடுதலையாக வேண்டும். ஆகவே இன்றைக்கு தீமையாக சாத்தானும் அவன் தூதர்களும் பல விதங்களிலும் நம்மை துன்புறுத்தி அவன் என்னென்ன நமக்கு தடைகளை ஏற்படுத்த வேண்டுமோ அத்தனை தடைகளையும் அவன் நமக்கு எல்லா வழிகளிலும் நமக்கு எதிராக, தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராக அவன் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றான். அவன் கொண்டு வருகின்ற தடைகள் நமக்கு இச்சைகளை கொண்டு வருகிறான், பொருளாசைகளை கொண்டு வருகிறான், பெருமையை கொண்டு வருகிறான், பொறாமையை கொண்டு வருகிறான். இந்த போன்றவர்களுக்கெல்லாம் இடமளிக்காமல் நாம் அதிலிருந்து விடுதலை பெற்று வருவதற்கு தேவனை நாம் மோசே சொன்னது போல அவரை ஆராதிக்க வேண்டும். மோசேயை அழைத்த போது தேவனிடத்திலே மோசே சொன்ன வார்த்தைகள், என்னை போய் அனுப்புகிறீரே, நான் எம்மாத்திரம், நான் ஒரு ஆடு மேய்க்கின்றவன், என்னை போய் அனுப்புகிறீரே, ஒரு அரசனிடம் போய் எப்படி பேச முடியும் என்றான்.
ஆமென்.
அது மாத்திரமல்ல, இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், நான் போய் சொன்னால் நான் சொல்வதற்கு உனக்கு என்ன அடையாளம் என்று அவர்களை கேட்பார்கள், என்னை நம்ப மாட்டார்கள், என் வாக்குக்கு செவி கொடுக்க மாட்டார்கள் என்று அவர்களிடத்திலே பேசுவதற்கு நான் வாக்கு வல்லவனும் அல்ல, என் நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவனாயிருக்கிறேன், ஆகையாலே என்னை அனுப்பாதே, வேற யாரையாயும் அனுப்பும் என்று சொன்னபோதுதான் கர்த்தர், நான் உன்னோட இருப்பேன், நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ இந்த ஜனங்களை அழைத்து வந்து எனக்கு ஆராதனை செய்ய வேண்டும் என்றார். இன்றைக்கு கர்த்தர் நம்மை பாவத்திலிருந்து சாத்தானிடமிருந்து விடுதலை கொடுப்பதற்காக தன்னுடைய ஜீவனை நமக்கு தந்து அந்த ஜீவனை நமக்கான தண்டனையாக அவர் கொடுத்து அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தை விலைக்கிரயமாய் கொடுத்து நம்மை மீட்டுக் கொண்டிருக்கின்ற தேவனை அந்த நாளிலே மோசே எகிப்திலிருந்து இஸ்ரவேலரை அழைத்து வந்து ஓரேப் மலையிலே ஆராதித்த போது எப்படி ஆராதித்திருப்பார்? அதே போல இன்றைக்கும் நாம் ஆராதனையிலே எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் அப்படியே தேவனை ஆராதிக்கும் போது கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். ஆமென். எப்படி ஆராதிக்க வேண்டும்? ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்க வேண்டும். ஆவியினாலே ஆராதிக்க வேண்டும். ஆவியினால் நிறைந்து ஆராதிக்க வேண்டும். இன்றைக்கு உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதிக்க வேண்டும். நாம் செய்கின்ற ஆராதனை புத்தியுள்ள ஆராதனையாக இருக்க வேண்டும். சுத்தமான சாட்சியாக இருந்து நாம் தேவனை ஆராதிக்க வேண்டும். கிறிஸ்துவனுடைய இரத்தத்திலே நம்பிக்கை வைத்து நாம் தேவனை ஆராதிக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்திலே நாம் தேவனை இப்படியாக நாம் ஆராதிக்கும் போது கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். நான் உன்னோடு கூட இருப்பேன் என்ற வாக்குத்தத்தத்தை அவர் தருகின்றவராக இருப்பார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்றைக்கும் நமக்கு அநேக தேவைகள் உண்டு. தேவைகளை இன்றைக்கு நாம் சந்திப்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்க வேண்டும். இன்றைக்கு அனுபவத்திலே நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், அடையாளத்தை தேடுகிற சடங்காச்சார வழியிலே தான் நாம் இந்த உலக அனுபவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலக ஞானத்தை, இந்த உலக அறிவை தேடுகிற ஜனங்களைப் போல தான் இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள் இருக்கின்றவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மை காப்பதற்காகவே சிலுவையிலே அறையப்பட்டு இன்றைக்கு நாம் கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளை, சாட்சியாக வாழுகின்ற பிள்ளைகளை நாம் பின்பற்றுவதில்லை. இந்த சடங்காச்சார முறையை பின்பற்ற துடிக்கின்றோம். இந்த உலக ஞானம், உலகத்தின் அறிவுக்காக ஓடுகின்றோம். ஆனால் கிறிஸ்துவை பின்பற்றுகிறோமா என்றால், கிறிஸ்துவை நாம் பின்பற்றுகிறோம் என்று நாம் எப்படி அறிந்து கொள்வது என்று நாம் பார்ப்போமானால், கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கும் நான் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், நான் உன்னோடு கூட இருக்கின்றபடி நம்மோடு கூட இருப்பதற்கும் கர்த்தர் சில அடையாளங்களை நமக்கு தந்திருக்கிறார். அன்றைக்கு மோசேக்கு எப்படி ஓரேப் மலையிலே நீ வந்து என்னை ஆராதிப்பாய், இதுவே நான் உன்னுடனே கூட இருப்பேன் என்பதற்கு அடையாளம் என்றபடி இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட இருப்பதற்கு நமக்கு அடையாளத்தையும் தந்திருப்பதை மார்க்கு புஸ்தகத்தில் பதினாறாம் அதிகாரத்தில் நாம் பதினேழு பதினெட்டாவது வசனங்களை நாம் வாசிப்போமானால் அவைகளே கர்த்தர் நமக்கும் நம்மோடு கூட இருப்பதற்கு சில அடையாளங்களை தந்திருப்பதை பார்க்கலாம். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் யாவன? என் நாமத்தினாலே பிசாசை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதிஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். அல்லேலூயா. ஆகவே கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் எதை செய்தாலும் நமக்கு ஜெயத்தை தரும் என்பதனால், அப்படி ஜெயம் வரும்போது கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். ஆகவே நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று பல வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு தந்திருந்தாலும், கர்த்தரோடு கூட நாம் இருந்தால்தான் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை இந்த நாளிலே அவர் நமக்கு எப்படி மோசேக்கு ஒரு அழைப்பை கொடுத்தாரோ அதே போல நமக்கும் ஒரு அழைப்பை கொடுத்திருக்கிறார். எப்படி மோசேயை கூடவே இருந்து வழி நடத்தினாரோ அதே போல நம்மையும் கூடவே இருந்து இன்றைக்கு வழி நடத்துகின்றார். எப்படி மோசேக்கு அடையாளத்தை தந்தாரோ இன்றைக்கு நமக்கும் இப்படிப்பட்ட அடையாளங்களை தேவன் தந்திருக்கின்றார். இந்த அடையாளங்கள் நம்மிடத்திலே இருக்கும்போது தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த மாதத்திலும் கர்த்தர் மீண்டும் சொல்லியிருக்கிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆமென். அல்லேலூயா. ஆகவே கர்த்தர் நம்மோடு கூட இருப்பதற்கு அடையாளங்களையும் தந்திருக்கிறார். நாம் தேவனை தேவனுக்குள்ளாக எப்பொழுது நிலைத்திருக்க நம்மை அர்ப்பணிப்போம். அவர் இல்லை என்றால் நாம் இல்லை, அவர் கிருபை இல்லை என்றால் நாமும் இல்லை. ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.